சுபத்ரா, சுபத்ரா.
என்ன? என்ன வந்துட்டேன்.
வெறும் தண்ணியும் தட்டை மட்டும் வச்சுட்டு போயிட்டு இருக்கியா? சாப்பாடை கொண்டு வா.
இந்த மனுஷன்ட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறது? நூர்ஜா சாப்பாடு கொண்டு வருவேன்னு சொன்னா சாப்பாடு வைக்க வேண்டான்னு. நானும் அவளை நம்பி சாப்பாடு வைக்கல, இன்னும் வரல.
என்னம்மா வெறும் கையோட வந்திருக்கீங்க? சாப்பாடுங்க, சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, பசிக்குது. எவ்வளவு நேரம் ஆகுது?
2 நிமிஷம் பொறுத்துடுங்க, கொண்டு வரேன்.
ஏ சுபத்ரா, இங்க பாரு, நீ இன்னைக்கு சாப்பாடு வச்சியா வைக்கலையா? உன் மொழி சரியில்லையே. தட்டை வச்ச நேரத்துக்கு அந்த நேரம் போய் நீ சாப்பாடு பொங்குனா கூட பொங்கி இருக்கலாம் இல்ல? சாப்பாடு வச்சியா வைக்கலையா?
அது வந்து காலத்து வச்ச இட்லி இருக்கு, கொண்டு வரட்டா?
என்னது இட்லியா? அப்ப நீ மதியத்துக்கு சாப்பாடு ஒண்ணும் வைக்கலையா? என்ன பண்ணிட்டு இருக்க? வீடு வீடா கதை பேசிட்டு இரு. ஒரு வீட்டுல சாப்பாடு வைக்க வேண்டாம், பிள்ளைங்க இருக்கு. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க சாப்பாடு வைக்காம?
அது வந்து நம்ம நூர்ஜா உண்டு பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டு நூர்ஜா, அவ தான் வந்து சொன்னா மதியம் சாப்பாடு வைக்க வேண்டாம், நாங்கள் பிரியாணி கிண்டியோம் கொண்டு வரோன்னு. அதுக்கு வேண்டி தான் வெயிட்டிங். ஒரு நாள் உங்களுக்கு பசிக்காது, இன்னைக்கு தான் சீக்கிரமே பசிக்க ரெண்டு பேருக்கும். என்னைக்கு லேட்டாக தானே சாப்பிட வருவீங்க. நான் தான் அதை நம்பி இருந்து சாப்பாடு ஒன்றும் வைக்கல.
சரி, எங்களுக்கும் ஒரு நாள் சீக்கிரம் பசிக்காது. நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டிருப்பியே.
ஆமா, எனக்கு பசி எடுத்து எனக்கு சோறு இல்லாம இருக்க முடியாது. அதான் சுமதி அக்கா வீட்டு போனேன். சுமதி அக்கா வீட்டில் மீன் குழம்பும் மீன் பொரிச்சதும் வச்சிருந்தாங்க. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஏன் சுபத்ரா இப்படி வீடு வீடா போய் தின்னுட்டே இருக்க? ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஓகே, இது தினமும் இதே பழக்கம், இது நல்லது இல்லைன்னா?
எனக்கு பசிச்சு, எனக்கு வேண்டி மட்டும் இருந்து மதியம் சாப்பாடு பொங்க முடியுமா? அதான் அவங்க வீட்டு போனேன். மீன் குழம்பு நல்லா இருந்து சாப்பிட்டேன்.
சுபத்ரா!
யாரு? நூர்ஜாவா? நூர்ஜா உள்ளவா.
என்னண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கான்? காணவே இல்லை இந்த பக்கம்.
அண்ணா அவங்க நல்லா இருக்காங்க அண்ணா. சுபத்ரா கொஞ்சம் லேட் ஆயிட்டு பாரு.
அது ஒன்றும் இல்லை நூர்ஜா.
என்ன பிரியாணி நிறைய கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லண்ணே நிறைய செய்தான். இன்னைக்கு பக்ரீத் இல்ல, அதான் வீட்டுல பிரியாணி செய்தான். அதான் எல்லாட்டையும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன். வீட்டு பக்கத்துல இன்னைக்கு மதியம் சாப்பாடு வைக்க வேண்டாம்னு.
உங்க மாமியாரும் மாமனாரும் இருக்கும்போது இதே போலதான் வருஷம் வருஷம் எங்களுக்கு பிரியாணி கொண்டு தந்துருவாங்க. பக்ரீத் இருந்தாலும் ரம்ஜான் இருந்தாலும் எல்லா டைமும் கொண்டு தந்துருவாங்க. அதே நீங்களே ஃபாலோ பண்றீங்க.
ஆமாண்ணே, அவங்க இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, அதான் எல்லாருக்கும் கொண்டு வந்தேன்.
நூர்ஜா தனியாவா வந்த?
இல்ல சுபத்ரா, அவையலும் வந்தாங்க, வெளியில நிக்கிறாங்க.
அப்படியா? எல்லாருக்கும் கொடுத்தாச்சா?
இல்ல பாரு சுபத்ரா, உனக்கு வீடு தான் நான் ஃபர்ஸ்டா வந்தேன். இனி எல்லாருக்கும் கொடுக்கணும் பாரு. சரி போயிட்டு வரட்டா? அண்ணே போயிட்டு வரேன்.
சரிம்மா.
நூர்ஜா, அந்த அண்ணனை வெளியில விட்டுட்டு நீ மட்டும் உள்ள வந்திருக்க, அவைகளும் கூப்பிட வேண்டியதானே?
இல்ல பாரு சுபத்ரா, எல்லா வீட்டும் கொடுக்கணும் இல்ல, இனி ஒரு நாள் பார்க்கலாம். சரி வரேன் என்ன?
ஆ.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பிரியாணி போட்டு சாப்பிடுங்க, நான் இப்ப வாரேன். சுமதி அக்கா.
வா சுபத்ரா.
அக்கா, நூர்ஜா அக்கா வராங்க அக்கா.
வாமா நூர்ஜா. ஏக்கா, இன்னைக்கு பக்ரீத் இல்லக்கா, பிரியாணி செய்தாங்க்கா, அதான் எல்லாருக்கும் கொண்டு வந்தேன்க்கா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். நல்லி வசந்தரா ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கிறாங்களா? சரி, உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன்.
அக்கா, எங்களுக்குள்ளது இங்கே தாங்கக்கா, இங்கே இருந்து சாப்பிடுங்க அக்கா, பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்கக்கா.
அப்படியா, நல்லதா போச்சு. எனக்கு இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு போகணும். உங்களுக்கு அப்ப நான் இங்கே தந்துடவா? சரி நூர்ஜா, இங்கே தந்துரு. சரியக்கா, அப்ப நான் வரேன். எனக்கு ரெண்டு மூணு இடம் இன்னும் கொடுக்கணும்க்கா. வரேன்க்கா. சரிம்மா.
ஏக்கா, பிரியாணி என்ன மணமா இருக்கக்கா. நம்ம கிண்ட மட்டும் ஏன்க்கா இந்த மணம் வர மாட்டேங்குது?
ஏம்மா, ஏம்மா, நம்ம கிட்ட மட்டும் இவ்வளவு வாசனை வராதம்மா. இந்த பிரியாணி என்ன மணம் மணக்குதம்மா.
ஆமாடி, உனக்கு வேற உள்ளவங்க தந்தா எல்லாம் நல்ல வாசனை வர நல்லா இருக்கும். நான் கிண்டி தந்தா ஒரு நாள் வாசனை வராது, நல்லாவும் இருக்காது.
என்னம்மா, உண்மைதானே சொன்னேன். நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
என்னக்கா, உங்க வீடு மட்டும் நிறைய தந்திருக்காங்க. எனக்கு வீட்டில் ஏதோ தந்தாங்கக்கா. உங்க வீட்டில் சிக்கன் பீஸ் எல்லாம் எவ்வளோ வச்சிருக்காங்க. முட்டை ஒன்றோ ரெண்டோ முட்டை தந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் எவ்வளோ தந்திருக்காங்க பாருங்கக்கா.
என்ன சுபத்ரா, உனக்கு வீட்டு கொஞ்சமா இருக்கு. இப்ப வேணா, இதுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு பா.
இல்லக்கா, நிறைய தான் தந்தாங்க, சும்மா சொன்னேன்க்கா.
அதானே பார்த்தேன், எப்படி இந்த நூர்ஜா எல்லாருக்கும் நிறைய தந்துட்டு உனக்கு மட்டும் கொஞ்சம் தருவா.
ஏக்கா, இந்த தயிர் உள்ளி ஒன்றும் வைக்கலையாக்கா? ஆமா பாரு, தயிர் உள்ள இல்லை நினைக்கேன். இல்ல இல்ல, இந்த கருப்பு பக்கெட் உள்ள இருக்கு பாரு தயிர் உள்ளி. அதுலயும் சிக்கன் வச்சிருக்கா பாரு, நிறைய வச்சிருக்கா. சரியக்கா, நான் வீட்டு போறேன்க்கா. இவியெல்லாம் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நானும் போய் சாப்பிட்டேன்க்கா, நிறைய இருக்காக்கா.
சரிம்மா.
ஏக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் பிளேட் எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்றீங்களா?
இல்ல வசந்தரா, பிறகு சாப்பிடலாம். கொஞ்சம் முன்னாடி தான் நான் சாப்பிட்டது, வயிறு தும்முன்னு இருக்கு. இனி இப்ப பிரியாணி இப்ப சாப்பிட்டா அதுக்கு மேல ஆயிரும். பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம். நீ வேணா இப்ப சாப்பிடு.
ஆமாக்கா, நான் சாப்பிட்டேன்க்கா. பிரியாணி பார்த்து நாக்குல இருந்து தண்ணியா வடியுது. நல்லியாக்கா, உங்களுக்கும் பிளேட் எடுத்துட்டு வரட்டா?
சரி வசந்தரா, எனக்கு ஒரு பிளேட் எடுத்துட்டு வா.
உங்க ரெண்டு பேருக்கும் தண்ணி வேணுமா?
ஆமாண்டி, தண்ணி வேணாம். வசந்தரா, நீ இருந்து சாப்பிடுமா, நான் போய் எடுத்து குடிக்கேன்.
சரி அக்கா. என்னக்கா, நல்ல டேஸ்டா இருக்குல்லக்கா. நம்ம பண்ணியதெல்லாம் இப்படி வரவே மாட்டேங்குது, நல்லா இருக்கு.
என்னம்மா, அதை தான் நானும் சொன்னேன், நீங்க பண்ணியது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. இது நல்ல டேஸ்டாவும் இருக்கு, மணமாவும் இருக்கு. சகுந்தலா, ராசாத்தி, உங்க ரெண்டு பேருக்கு நான் தண்ணி வச்சிருக்கேன், வேணா கேட்டு வாங்குங்க, நிறைய இருக்கு.
ஏக்கா, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அக்கா, நல்லா இருக்கு.
ஆமா சுமதி அக்கா, சாப்பிடுங்க அக்கா, கொஞ்சமா சாப்பிடுங்க இப்ப. இல்ல பாரு, கொஞ்சம் கழிஞ்சு சாப்பிடியேன். இருக்கதானே செய்யும், எவ்வளோ இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு முட்டை வேண்டாமா? முட்டை இருக்கு, முட்டை எடுத்து சாப்பிடுங்க. ஆண்டி, முட்டை வேண்டாம் ஆண்டி.
என்ன எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றீங்க போல? யாரு தந்தா? நல்ல மணமா இருக்கு. கடையில இருந்து வாங்குனீங்களா? பக்கெட் பக்கெட்டா இருக்கு.
இல்ல பாரு, நூர்ஜா உண்டுல்ல, அவ தான் கொண்டு தந்துட்டு போனா. என்னை பக்ரீத் இல்ல, அதான் காலத்தையே சொன்னா சமைக்க வேண்டான்னு. இருந்தாலும் சமைக்கல பாரு. சரி கொண்டு தருவான்னு இவ்வளோ நேரம் காத்திருந்தேன், இப்பதான் வந்து தந்துட்டு போனா. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சிட்டு, நீ இரு, இருந்து சாப்பிடு.
எனக்கு இப்ப வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். இந்த இதுல எங்க சாப்பிட முடியும்? இருக்கட்டும், சாயங்காலம் சாப்பிட்டுக்கலாம். லேட் ஆகும்போது தான் பிரியாணி நல்ல டேஸ்டா இருக்கும்.